Hi hello friends, good morning and welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய டே vlog தான் பார்க்க போகிறீங்க. நேற்று காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நான் எங்கள் அம்மாவும் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முந்தா நேற்று மத்தியானமே எங்கள் அம்மா வந்துட்டாங்க. எங்கள் அம்மா வந்து என்னோடய வீட்டுக்கு வந்துட்டு போய் ஒரு 1.5 மாதம் இருக்கும். இப்போ தான் அதுவும் முந்தா நேற்று வரதா சொல்லவே இல்லை, சர்ப்ரைஸாக வந்துட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் முந்தா நேற்று மார்க்கெட்டில் மீன் எல்லாமே வாங்கியிருந்தேன். சாப்பாடு எல்லாம் வச்சு எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று காலையில் எழும்புனதும் எங்கள் அம்மா வந்து அந்த துளசியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட நுனியில் அந்த காஞ்சி போய் காம்பு மாதிரிலாம் இருக்கும், அதை வந்து கட் பண்ணி விட்டுட்டே இருந்தாங்க. அப்படி விட்டால் தான் நல்லா வளருமா, நான் அப்படி விடவே மாட்டேன். அதுக்காக ஒரே திட்டினாங்க. சரி சரி இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விடுவோன்னு சொல்லிட்டு அப்படியே பால்கார பாட்டி வந்தாங்க. பாட்டி வந்தால் பாலை ஊற்றாமல் கொஞ்சம் நேரம் நின்று கதை பேசினாங்க. ஏன்னா இந்த பாட்டிக்கிட்ட நான் இப்போ ஒரு மாதமாகவே பால் வாங்குறேன், ஒரு நாளுமே என்கிட்ட பேசினதில்ல. நானும் சுவரில் கொண்டு வாளியோ இல்லைன்னா அந்த பாத்திரத்தையோ வச்சுட்டு வந்துடுவேன்னா அதில் தான் அவங்க ஊற்றுவாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா இருக்கிறதுனால நான் சும்மா தான் கேட்டை ஓப்பன் பண்ணேன். டக்குன்னு அந்த பாட்டி வந்ததுனால நின்று பேசிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நானும் அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஏன் தனியாக இருக்கீங்க, உங்கள் மாமியார் கூட இல்லை அப்படின்னு. சண்டைன்னு சொல்ல முடியாது, எல்லார் வீட்டையும் மாதிரி தான். எல்லார் வீட்லேயுமே மாமியாருக்கும் மருமகளுக்கும் கொஞ்சம் லைட்டாக ஒத்து போகாமல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஆனால் பார்க்குற இடத்துல பேசுனா என்ன அப்படின்னு கேட்டுக்குவேன். இன்னொன்று பெரிய கோவம்லாம் இல்லை. என்னோடய மாமியாருக்கு வந்து 4 பசங்களா, அப்புறம் 2 பொண்ணுங்க. ஒரே ஒரு வீடு தான் உண்டு. அந்த ஒரு வீடும் வந்து கடைசி பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. மீதி நாங்கள் 3 பேரும், அதாவது என்ன மாதிரி என்ன 2 அக்கா உண்டு, வாழ வந்த மருமகா. நாங்கள் 3 பேரும் கல்யாணமாகி புதுசாக வந்த உடனே எங்களோட ஜுவல்ஸ் வச்சு தான் வீடு எல்லாமே வாங்கினோம். வேறு நம்ம நகையை வச்சு வீடு வாங்கினா நம்ம இடத்துல நாம தானே இருக்க முடியும். அவங்க வந்து அது வந்து கூட்டு குடும்பமாக இருப்போம் அந்த மாதிரியும் சொல்லலை. ஒரு பையனுக்கு எழுதி கொடுத்ததுனால சரி இனி நம்ம லைஃப்பை நாம் பார்க்கணும் அப்படின்னு நானும் கல்யாணமாகி 3 மாதத்துலேயே வெளியில் வந்துட்டேன். அதுக்கு நல்லா தான் இருக்குது. ஏதாச்சும் ஃபேமிலியாக எங்கேயாச்சும் போனோம் அப்படின்னா கோயில் கல்யாண வீடு அப்படின்னா ஒன்றா போவோம், அந்த மாதிரி சந்திக்கிறது தான். மற்றபடி என்னோட மாமியார் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் நடந்து போகிற டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஆகும். அவங்க ஊரில் வந்து மெயினில் இருக்காங்க, நான் கொஞ்சம் லாஸ்ட்டில் இருக்கேன். அவ்வளோதான் என்னோடய குட்டி ஸ்டோரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலை வாங்கிட்டு உள்ளே வந்து காய்ச்சிட்டேன். பால் வந்து நான் தினமும் கொஞ்சமாக தான் பால் வாங்குவேன். இன்றைக்கி எங்கள் அம்மா இருக்கிறதுனால பத்தாது.
அதனால என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கடையில் போய் 10 ரூபா பாக்கெட் பாலில் 2 வாங்கிட்டு வந்தாங்க. நான் அதை எடுத்து காய்ச்சிட்டேன். காய்ச்சதுக்கப்புறமா கிழங்கு வந்து அவிய போட்டிருந்தேன். இந்த கிழங்கை வந்து எங்கள் ஊரில் கம்பு கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். நிறைய ஊரில் மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவீங்க. இந்த கிழங்கு வந்து அவிச்சு அதை கரண்டி வச்சு நல்லா குத்தி அதில் கொஞ்சம் தாளித்து ஊற்றி கொஞ்சம் லைட்டாக தேங்காய் துருவி போட்டால் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா அவிச்சு அப்புறம் வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு நானும் உங்கள் இஷ்டம் போல் எதை வேணாலும் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அம்மாவுக்கு அருமை எந்த பிள்ளைங்களுக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் நாம் இப்போ ஒத்தையில் வீட்டில் இருக்கும்போது நம்ம அம்மா எப்படா வருவாங்க, நம்ம அம்மா வந்தால் நம்ம அதை பண்ணணும் இதை பண்ணணும், நம்மக்கிட்ட ரூபா கூட இருக்காது. ஆனாலும் அம்மா வந்தால் கொஞ்சம் நம்ம வந்து வெரைட்டி வெரைட்டியாக ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கணும், அந்த மாதிரியெல்லாம் நம்ம மனசு போகுது. அதுக்கப்புறம்தான் உண்மையாகவே அம்மா அப்பாவை ரொம்பவே மனசு தேட ஆரம்பிக்குது. அவ்வளோ நாள் வாழ்ந்த காலத்தை மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்லாம் சில நேரம் மனசு வந்து கொஞ்சம் குறுகுறுப்பாக இருக்குது. என்ன மாதிரி தான் உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னா கமெண்டில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய வீட்டிலேருந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் தூரமாக இருக்குதா, அதனாலேயே ஒரு சில நேரம் வந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் அம்மா ஊர்லேருந்தே கொஞ்சம் காய்கறிகள் மீன் ஏதாச்சும் எப்போயாச்சும் ஒருக்கா என்கிட்ட ஃபோனில் கேட்டுட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது எனக்கு ஒரு வாரம் வரைக்கும் வீட்டுக்கு வந்து தேவையான பொருள் எல்லாம் இருந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, உங்கள் அப்பா இல்லையா அப்படின்னு. எங்கள் அப்பா வந்து இப்போ ரீசெண்டாக தான் ஜனவரி மாதம்தான் இறந்தாங்க. அவங்களுக்கு வந்து மூளையில் வந்து சின்னதாக கட்டி இருந்ததுனால அந்த கட்டி வந்து ஆப்ரேஷன் பண்ணோம். ஆப்ரேஷன் பண்ணால் பிழைக்க முடியாதுன்னு தான் ஃபஸ்ட்டே டாக்டர் சொன்னாங்க. ஆனால் அதை ஆப்ரேஷன் பண்ணாட்டும் நிறைய பிரச்சனைகள் வருமாம். ஏற்கனவே ஹெவி ப்ரெஷர்லாம் இருக்குது எங்கள் அப்பாவுக்கு. அதனால் வந்து ஆப்ரேஷன் பண்ணதில் அவங்க பிழைக்கல, இறந்துட்டாங்க. இப்போ தான் ரீசெண்டாக இறந்தாங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டதுனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து எங்கள் அம்மா ஒத்தையில் தான் இருப்பாங்க. அப்பப்போ நான், என்னோடய தங்கச்சி, வேறு எங்கள் அக்கா சென்னையிலேருந்து வருவா. அந்த மாதிரி நாங்கள் 4 பேரும் மாற்றி மாற்றி போய் பார்த்துக்குவோம். அதனால் எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பாங்க. எங்கள் வீட்டில் 4 பொண்ணுங்க அப்படிங்கிறதுனால நான் சின்ன வயசுலேருந்தே ஏங்கின ஒரு விஷயம் எதுனா அண்ணன் தம்பிக்கு தான். ஏன்னா வந்து எனக்கு அண்ணன் தம்பின்னா அவ்வளோ பாசமாக இருக்கும். எங்கள் அப்பா வீட்டு ஃபேமிலி சைடில் எங்களுக்கு யாருமே பேச மாட்டாங்க. அம்மா வீட்டு ஃபேமிலி சைடில் எல்லாருமே கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கிறதுனால என்னமோ தெரியாது, அந்தளவு பாசம் காட்டுற மாதிரி இல்லை. ஒரே ஒரு பெரியப்பா வீட்டில் மட்டும் 2-3 அண்ணங்க உண்டு. அவங்க மட்டும்தான் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு தங்கச்சி கிடையாது அப்படிங்கிறதுனால எங்கள் மேலே நல்லா பாசமாக இருந்தாங்க. அப்போ தான் நான் ஃபீல் பண்ணேன், கடவுள் நமக்கு அண்ணன் தம்பி கொடுக்கல அப்படின்னாலும் ஏதோ ஒரு உறவு மூலமாக ஒரு நல்ல அண்ணன் தம்பிங்களை வந்து லைஃப்பில் அனுபவிச்சிருக்கோம் அப்படின்னு. என்னதான் இருந்தாலும் நம்ம கூட பிறந்த ஒரு அண்ணன் தம்பி இல்லையே அப்படிங்கிற வருத்தம் இப்போ வரைக்கும் எனக்கு இருக்க தான் செய்யுது.
அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் நீங்கள் என்ன ட்ரைபேட் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. இந்த ட்ரைபேட் தான். இது நான் வாங்கலை, என்னோடய தங்கச்சி அவளுக்குன்னு வாங்கினதை தான் எனக்கு இப்போ ரீசெண்டாக கொடுத்துருந்தா. இந்த ட்ரைபேடை இந்த மாதிரி திருக்கிட்டு இப்படி கமத்தி வச்சு இப்படி நேராக வச்சு தான் ஷார்ட் எடுப்பேன். இல்லை ட்ரைபேட் எப்போவுமே நேராகவே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சு லாங் வீடியோக்கு எடுப்பேன். இது வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். ஒரு இரநூறுபா 250 ரூபா ரேட்டு தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வந்து கீழே கீழே கழட்டி வந்து எவ்வளோ ஹைட்டாக வேணுனாலும் வச்சுக்கலாம். நம்ம வந்து எப்போவுமே வீடியோ எடுக்கிறதுக்காக அடுத்தவங்களோட ஹெல்ப்பை வந்து நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. முன்னாடி வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட நான் வந்து சமைக்கிறேன் வீடியோ எடுங்க அப்படின்லாம் சொல்லுவேன். அவங்க எனக்கு வேறு வேலை இருக்குது, இவளும் இவ வீடியோவும் அப்படின்னு திட்டிட்டு போயிடுவாங்க. அப்போல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் அதுலேருந்து எனக்கு கை கொடுத்தது வந்து என்னோடய தங்கச்சி தான். கடைசி தங்கச்சி தான் இதை எனக்கு கொடுத்தா, நீ எடுத்துக்கோ அப்படின்னு. அப்புறம் இது கூடயே ஒரு மைக்கு கொடுப்பாங்க. என்னோடய வாய்ஸ் வந்து ஏற்கனவே கொஞ்சம் சவுண்டாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து இது வரைக்கும் மைக் யூஸ் பண்ணுறதில்ல. உங்களுக்கு ட்ரைபேட் வேணும்னா நீங்கள் மீஷோலேயே நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, வாங்கிக்கோங்க. அப்புறம் என்னோடய மொபைல் பற்றி கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு ஒரு டப்பா மொபைல் தான் வச்சுருந்தேன். கேமரா வந்து எனக்கு அது வந்து சரி கிடையாது, ரொம்ப மங்கலாக இருக்கும். அப்புறம் இப்போ தான் இந்த மொபைல் வந்து ஆன்லைனில் போட்டு வாங்கினது. மோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிராண்டட். கரெக்டான நேம் தெரில, ஆனால் மோட்டோ பிராண்டட் தான். நேம் வேணால் கேளுங்க, கீழே போடுறேன். முன்னாடி நான் மொதல் ஸ்டார்டிங்கில் போட்ட வீடியோவை விட இப்போ வந்து எனக்கு வீடியோ நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது, ஓரளவு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எனக்குமே பிடிச்சிருக்குது. அப்படி மத்தியானம் ஈவினிங் வர எங்கள் அம்மா கூட பேசி மறுபடி காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா எனக்கு சோறு போதும், மத்தியானம் வச்ச மீன் குழம்பு இருக்குல்ல அப்படி சொல்லியிருந்தாங்க. மீன் பார்த்திங்கன்னா வெலை மீன், கிழங்கு மீன், அப்புறம் துப்பு வாழை, சாலை மீன். இப்போ வந்து மழை டைம் அப்படிங்கிறதுனால எங்கள் ஏரியா கொஞ்சம் கடற்கரை ஏரியா பார்த்திங்களா, இங்கே வந்து மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும். அதனால் இவ்வளோ மீனும் சேர்த்து தான் 200 ரூபாய்க்கு கிடச்சிது. நிறையா இருக்கும். நானும் வாங்கிட்டேன். ஏன்னா தெருவில் ஒரு பாட்டி கொண்டு வந்ததுனால நான் வந்து வாங்கினேன். நம்ம மார்க்கெட்டு போய் வாங்கினா ரொம்ப தூரம் அப்படின்னு. மீன் குழம்பு வந்து துப்பு வாழை போட்டு குழம்பு வச்சுருந்தேன். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்து. அதுக்கப்புறமா சிங்க் ஃபுல்லாக நிறைய பாத்திரம் வந்துட்டு காலையிலேருந்தே நான் கழுவலை. ஏன்னா எங்கள் அம்மா வந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால ஜாலியாக பேசிட்டே எனக்கு வந்து வேலை செய்கிறதுக்கே மனசே இல்லை. உங்கள் வீட்டிலே இந்த மாதிரி கெஸ்டெல்லாம் வந்தாங்க அப்படின்னா சிங்க் ஃபுல்லாக நிறைஞ்சு வழியுமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு வழியாக அப்படி மனமடிச்சல் பிடிச்சி பிடிச்சி ஒரு வழியாக நின்று எடுத்து பாத்திரம் எல்லாமே கழுவதுக்கு போயிட்டேன். அப்புறம் மழை டைமில் எங்கள் வீட்டில் வந்து இவ்வளோ லெமன் வந்து கிடச்சிது. எங்கள் அம்மா சொல்லியிருந்தாங்க, இதை வந்து கடையில் யாருக்கும் கொடுக்க வேணாம், நம்ம ஊறுகாய் போடலாம் அப்படின்னு. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறதுனால எனக்கு வந்து எங்கள் வீட்டு லெமன் வந்து ரொம்ப பிடிக்கும். கடையில் போய் வாங்கினோம்னா இந்த லெமன் ரொம்ப டார்க் கலரில் இருக்கும். ஆனால் இது வந்து நம்ம வீட்டு மரத்தில் காய்க்குது அப்படிங்கிறதுனால நல்லா சூப்பராக இருக்கும்.
அப்புறம் வந்து இது வந்து எங்கள் வீட்டு டிவி. ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப குட்டின்னு சொல்ல முடியாது, ஓகே தான். ஆனால் நான் வந்து பெரும்பாலும் வந்து டிவியே பார்க்க மாட்டேன். ஃபுல்லாக வந்து இந்த மொபைலில் தான் நோண்டிகிட்ருப்பேன். மொபைலில் வந்து ஃபுல்லாக, ஏன்னா எனக்கு வீடியோ எடுக்கணும், ஷார்ட் எடுக்கணும், அந்த மாதிரி நேரம் போயிடும். அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் செய்வேன். டிவியில் வந்து நைட்டு 9 மணிக்கு மேலே இந்த ஜீ தமிழில் கார்த்திகை தீபம், பாரிஜாதம் அப்படின்னு 2 சீரியல் பார்ப்பேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ ரீசெண்டாக தான் பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் எனக்கு வந்து விஜய் டிவி, சன் டிவியில் நான் இது வரைக்கும் எந்த சீரியலுமே பார்த்ததில்ல. அப்புறமா ஒரு வழியாக எங்கள் அம்மாட்ட திட்டு வாங்கி வாங்கி எல்லா பாத்திரத்தையுமே தேய்ச்சி வச்சிட்டேன். நிறைய பேர் இந்த பாத்திரம் கமத்தி வைக்கிறதுக்கு ஏதாவது கூடை வாங்குங்கன்னு கேட்டிருந்தீங்க. என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்கேன், பெரிய பிளாஸ்டிக் வட்டா மாதிரி, அப்படி இல்லைன்னா இந்த கூடை மாதிரி வாங்கி தாங்க, பாத்திரம் கழுவிட்டு அதில் தண்ணி வடிய வச்சிடலாம் அப்படின்னு. அவங்க சரி கொஞ்சம் பொறு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த செம்பு பானை இருக்குது பார்த்தீங்களா, இதை எதுக்கு காட்டுறேன்னா, இதில் தண்ணியை ஃபில் பண்ணி வச்சு நம்ம குடித்தோம் அப்படின்னா உண்மையாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. நான் முன்னாடி வந்து பிளாஸ்டிக் பக்கெட்டில் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ எல்லா பிளாஸ்டிக் பக்கெட்டையுமே எடுத்து தூர வச்சாச்சு. ஃபுல்லாக இந்த செம்பு பானையில் தான் தண்ணி ஊற்றி வச்சு குடிக்கிறேன். உடம்பும் நல்லா சில்னஸ்ஸாகவே இருக்கும். மறு நைட்டுக்கு வந்து மீன் குழம்பு, சோறு எல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எங்ககிட்ட கேட்காமையே கொத்து பரோட்டாவும் வாங்கிட்டு வந்தாங்க. எங்கள் ஊரில் உள்ள இந்த முட்டை கொத்து பரோட்டா எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். சும்மாவே எடுத்து சாப்பிட்றலாம். அன்னைக்கு டே விளாக் வந்து இப்படி தான் போச்சு. எங்கள் அம்மா வந்ததுனால எனக்குமே அந்த இது வந்து அந்த டே வந்து ரொம்ப பிடிச்சிருந்து. உங்களுக்கும் உங்கள் அம்மா வந்தால் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு thank you.